வத்தலகுண்டு காவல் நிலையத்தில் திடீரென வெடி வெடித்ததால் போலீசார் அலறி அடித்து ஓட்டம். பரபரப்பு பதட்டம். திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு காவல் நிலையத்தின் மேல் மாடியில் பாதுகாப்பு கிடங்கி அறையில் இருந்த வெடி திடீரென வெடித்தது. இதனால் அப்பகுதி முழுவதும் கரும்புகையால் சூழ்ந்தது. இதன் காரணமாக வத்தலகுண்டு காவல் நிலையத்திற்குள் இருந்த காவலர்கள் அலறி அடித்து வெளியே ஓடினார்கள். அப்பகுதியில் உள்ள மக்களும் சிதறி வெளியே ஓடினார்கள். மேலும் காவல் நிலையத்தில் கரும்புகை அதிக அளவில் வெளியேறியதால் உடனடியாக வத்தலகுண்டு தீயணைப்பு வீரர்கள் விரைந்து சென்று தீயை அணைத்தனர். மேலும் பாதுகாப்பு கிடங்கி தரையில் இருந்து தளவாட பொருட்களை வெளியேற்றினார்கள். அதிலிருந்து குற்ற வழக்கு பதிவேடுகள் மற்றும் பொருட்கள் அனைத்தும் கைப்பற்றப்பட்டது. மேலும் தீயில் எரிந்த பொருட்கள் என்னவென்று விசாரணை செய்து வருகின்றனர். இந்த வெடி விபத்து எப்படி ஏற்பட்டது என போலீசார் தீவிர விசாரணை செய்து வருகின்றனர். வத்தலகுண்டு காவல் நிலையத்தில் திடீரென பயங்கர சத்தத்துடன் வெடி வெடித்ததால் பதட்டமும் பரபரப்பும் ஏற்பட்டுள்ளது. மேலும் காவல் நிலையத்திற்குள் இருந்த மின்சார தளவாடங்கள், ஜெராக்ஸ் மிஷின் மற்றும் பிரிண்டர்கள் சேதமடைந்துள்ளது.
அப்படின்னு இல்லை, அப்படின்னு இல்லை.
அப்படியே பானைக்குள்ள போட்டேன்.
ஆ ஒன்றும் பரவாயில்ல. லாலு கொஞ்சம் லைட் அடிங்க.
பட்டாசா தூக்கி முதல்ல வெளியில போடு. இந்தாங்க பாலாஜி இருக்காங்க.
கொண்டாங்க கொண்டாங்க.
வெளியே வெளியே இங்க வைக்க வேண்டாங்க, வெளியில போடு. தண்ணிக்குள்ள போடு. இந்த பாலை இதுக்குள்ள போட்டு முக்குங்க. இதுக்குள்ள போட்டு முக்கி விடுங்க ஃபர்ஸ்ட் பட்டாசை. இது என்னது? அம்மிக்கல், அம்மிக்கல்.
எங்க
இதெல்லாம் எவிடன்ஸ். இது அங்க கொடுங்க, எவிடன்ஸ் இது அங்க கொடுத்துருங்க.
எங்க உட்காருங்க?
இது ஏதாச்சும் கேஸ் சம்மந்தமாக அங்க கொடுத்துருங்க.
மருந்தா இருக்கேன். கொண்டாங்க கணேக்கா.
குழவிக்கல், குழவிக்கல், குழவிக்கல்லாம் இருக்கு.
ஆமா ஆமா, அது கேஸுக்கு.
இது சந்தன கட்டை. இது அப்படியே தூக்குது, இது அப்படியே தூக்குது. தூக்கி அவங்க கிட்ட கொடுத்துரு. சந்தன கட்டை தெரியுதா? ஆமா, பாடம் வருதுல்ல, இதே எரிஞ்சிருக்கு.
ஆமாம்,
அப்படியே சுருட்டு, இதை சுருட்டு.
ஒரு சாக்கு இருந்தா போட்டோம்னா டக்கு டக்குன்னு.
இதை அப்படியே அங்கே கொடுங்க.
ராஜேக்கா.
இதை பறக்குங்க. இந்த அணுகுண்டை ஃபஸ்ட்டு வேற தண்ணிக்குள்ள போடுறது.
நான் முன்னாடி போய்க்கிறேன். நான் என்னையா, ஒரு சாக்கு மட்டும் ரெடி பண்ணுவேன். ஒரு சாக்கு வேணும் கொடுத்தா பாட்டில் பூரா ரிமூவ் பண்ணி வெளியே எடுக்க முடியாது. சாக்கு மெயின் வேணும். பார்த்து போக்கா, பாட்டில் உடஞ்சு கிடக்க.
பார்த்து எது கம்பி
இங்க அங்கனதே உடஞ்சு கிடக்குன்னு திரும்ப வேகமா போவ.